நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக இன்றைக்கி அடுப்பு ஒன்று டெலிவரிக்கு வச்சுருக்கோம். கரூர்லேருந்து நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கேஸ் ஸ்டவ், parotta stove 4க்கு 2, 48க்கு 24 அடுப்போட சைஸு, 12 mm கல் போட்டு கேட்டிருந்தாங்க. இதில் வந்து ஃபயர் உள் வச்சு கேட்டிருக்காங்க. பக்கத்தில் மாஸ்டர் கணிக்கிறப்ப அனல் அடிக்காத மாதிரி நம்ம அடுப்பில் வந்து ஃபயர் உள் வச்சு இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். டோட்டல் ஹெவியாகவே அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அடுப்பு வந்து டோட்டல் லென்த்து வந்து 48, அகலம் 24, உயரம் வந்து 30 இன்ச்சு அடுப்போட சைஸு. நம்ம இந்த ஓரத்தில் தான் ஃபுல்லாக நம்ம ஃபயர் வச்சுருக்கோம். அவங்க இந்த வட்டத்தில் தான் ஃபயர் வச்சு கேட்டிருந்தாங்க. இந்த இடத்துல பாக்ஸில் நம்ம ஃபயர் வச்சுருக்கோம். அதனால் ஹீட்டு எதுவுமே அடிக்காது. உங்களுக்கு வந்து ஒரு அதோட டெம்பரேச்சர் வந்து 350 டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் அந்த கெப்பாசிட்டி தாங்கும். அந்த அளவுக்கு அவங்க யூஸ் பண்ண போகிறதில்ல. அதிகபட்சம் 150 டிகிரி 200 டிகிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதோடைய ஹீட் எதுவுமே பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கு அனல் அடிக்காது. சுற்றி நம்ம ஒரு இதில் ஃபுல்லாகவே லென்த்தாக வச்சுருக்கோம். அந்த ஒரு சைடு தான் கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த ஒரு சைடு மட்டும் நம்ம ஃபுல்லாக வச்சுருக்கோம் ஃபயர் உள்ள. இது ஃபயருங்கிறது ஒரு கண்ணாடி சில் கெமிக்கல். அதனால் ஹீட்டு பட்டால் எரிஞ்சிடாது. அது வந்து ஒரு கண்ணாடி சில்லு. அது பெரிய பெரிய பாய்லருங்களுக்கெல்லாம் வைப்பாங்க. அது இந்த அடுப்பில் போடக்கூடிய அந்த மெட்டீரியல் எல்லாமே ஹெவியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதில் அடுப்பில் வரக்கூடிய அந்த burner, யூனிட் கண்ட்ரோல் எல்லாமே அடுப்பே ஹெவி தான். அதில் போட்டிருக்க அந்த மெட்டீரியல் எல்லாமே ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். அந்த மெட்டீரியலுக்கு நம்ம 3 மாதம் கேரண்டியோட கொடுக்குறோம். எந்த இடத்துலையுமே நீங்கள் கேஸ் ஸ்டவ் வாங்க போனீங்க அப்படின்னாக்கா செக் பண்ணி காட்டுறது அவ்வளோதான். அதுக்கு மேலே உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஆனால் நம்ம 3 மாதம் கேரண்டியோட கொடுக்குறோம். அடுப்பு டோட்டல் ஹெவி, மெட்டீரியலுக்கும் ஹெவியாக தான் போட்டிருக்கோம். யூனிட்லேருந்து காப்பர் வரைக்கும் எல்லாமே ஹெவி தான். இந்த அடுப்பில் வந்து 12 mm கல் போட்டிருக்கோம். 1/2 இன்ச்சு கல். கல்லோட வெயிட்டு வந்து 70 கிலோ வருது கைப்பிடியோடு சேர்த்து. ஏன்னா 4க்கு 2 12 mm போதும். இவங்க அதுக்கு மேலே 16 mm போடுவாங்க. உங்கள் கடை இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுனால 12 mm போதும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. 12 mm தான் போட்டிருக்கோம். 12 mm போதுமானது. 3க்கு 2 டபுள் burner தான் போட்டிருக்கோம். ஒரு burner யூஸ் பண்ணால் ஒரு burner தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபுல் பிஸியாக இருந்துச்சு அப்படின்னா 16 mm போடலாம். இது 12 mm போதுமானது. நம்மள்ட்ட பரோட்டா ஸ்டவ் வந்து கேஸ் அடுப்பு வந்து 5000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது நம்மள்ட்ட தள்ளுவண்டி கடைக்கு. அதே அடுப்பு விறகு அடுப்பு வந்து பரோட்டா ஸ்டவ் வந்து கல்லோட வந்து 6000 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இதே கேஸ் அடுப்பு சிங்கிள் அடுப்பு 1100 ரூபாலேருந்து இருக்குது. ராக்கெட் ஸ்டவ் வந்து 3100 ரூபாலேருந்து இருக்குது. விறகு அடுப்பு கமர்ஷியல் வந்து 5500 ரூபாலேருந்து இருக்குது. சைஸ் வரையும் நம்ம வச்சுருக்கோம். குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.